ஓம் நம சிவாய.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் முப்பத்தைந்து.
பரம்பரனே நின் பழ அடியாரொடும் என் படிறு விரும்பு அரணே விட்டிடுதி கண்டாய் மென் முயல் கரையின் அரும்பு அற நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐ வாய் அரவம் பொரும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்பு உறவே.
பொழிப்புரை. மெல்லிய மதிக்கொழுந்தையும் பாம்பையும் சமமாக வைத்து அணிந்தவனே! எம் பிரானே! தீவினையுடைய நான், மனம் நடுங்கிப் புகலிடம் அடையும்படி, பிறப்பாகிய ஐந்தலை நாகம் தாக்குகின்றது. மிக மேலானவனே! உன் பழைய அடியார்களது உண்மைத் தொண்டோடும், எனது வஞ்சத் தொண்டினையும் ஏற்றுக் கொள்ளுகின்ற சங்காரக் கடவுளே! என்னை விட்டு விடுவாயோ?
Meaning, O the King of Heaven, who likes to place me too, among his old and true devotees. You wear the moon with a hair's shadow on it, along with the serpent on your body. This sinner is attacked by his five senses, like being attacked by a five-headed serpent. Is it to scare me away from you? Would you give up on me?